அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்ம அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம மட்டன் நல்லி குழம்பு தேங்காய் பால் சாதம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் நல்லா இளம் ஆட்டுக்கறியாக வாங்கியிருக்கேன், நல்லியாக பார்த்து வாங்கியிருக்கேன். இதை வாஷ் பண்ணி நம்ம முதல்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். கறி வேகிறதுக்குள்ள நம்ம தேங்காய் பால் சாதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். 2 பெரிய தேங்காய் எடுத்து அதுலேருந்து பால் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, ட்ரை இன்க்ரீடியன்ட். அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சா போதும். இதுக்கு வந்து தாளிப்பு எதுவுமே போடக்கூடாது. தேங்காய் பால் சாதத்துக்கு நம்ம தாளிப்பு எதுவுமே போடல. ஏன்னா கோகோனட் மில்க்கு தான், அதில் ஆயில் வந்து ஸ்ப்ரெட் ஆகும் எப்படியா இருந்தாலும் ரைஸில். ஸோ அதனால் நான் வந்து தாளிப்பு எதுவுமே போடலை, அப்படியே தான் எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம், தக்காளி, ட்ரை இன்க்ரீடியன்ட், இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி தேங்காய் பால் கலந்து நம்ம அடுப்பில் அப்படியே வச்சிட வேண்டியது தான். நல்லா அது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரைஸை போட்டுக்கலாம். இப்போ நான் தேங்காய் பால் வந்து ரைஸ் எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து 2 கப்பு வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ரைஸுக்கு 2 கப்பு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தண்ணியுடைய அளவே தான் ரைஸுக்கு போடக்கூடிய தண்ணியுடைய அளவு தான் பால்லையும் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலந்து இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி நம்ம அடுப்பில் வச்சிடலாம். முதல்ல கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வைங்க, அதுக்கப்புறமா வந்து ஹை ஃப்ளேம், ரைஸ் போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தேங்காய் பால் சாதத்தில் வந்து நைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், ரொம்ப குழையாது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா வெந்தும் இருக்கும், சாஃப்டாக இருக்கும் ரைஸ். எப்போவுமே நம்ம தேங்காய் பால் சில சாதத்தை செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும் சாதம். இப்போ நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இங்கே நம்ம மட்டன் வேக வச்சாச்சு, மசாலா நல்லா வெந்துடுச்சு. இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 4 தக்காளி பழத்தை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் போட்டு முதல்ல வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து நல்லா சாட்டே பண்ணணும். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம மற்ற இன்க்ரீடியண்ட்லாம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்மளுடைய ரைஸ் போடக்கூடிய நேரமும் வந்துடுச்சு. நல்லா வந்து தேங்காய் பால் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸை போட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தம் போட்டுடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அப்படியே சிம்மில் வச்சு தம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே வந்து மசாலாவை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதில் வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், அதில் இருக்கக்கூடிய ரா ஸ்மெல் எல்லாருமே போகிற வரைக்கும் நம்ம வந்து மசாலாவை வந்து நல்லா குக் பண்ணணும். எப்போவுமே நம்ம மசாலா ஆட் பண்ணும்போது குழம்புல அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்குமே குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தக்காளி அரைச்சி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
அந்த தக்காளி, அந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1.5 ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா, அதாவது கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது ஹோம்மேடு தான். ஆட் பண்ணி இந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா குக் ஆகணும். குக்காகி அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் வந்து நல்லா வெளியில் வந்ததுக்கப்புறமா நம்ம மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் ஆட் பண்ணி இந்த மசாலாவெல்லாம் நல்லா கலக்கிற வரைக்கும் நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா குக் பண்ண விட்டுடணும். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சுருங்க, லோ ஃப்ளேம்லேயே. இப்போ இந்த மசாலா எல்லாமே குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதில் மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அந்த வெங்காயம், தக்காளி, அரைச்சிருக்க பொருட்கள், அது போட்டிருக்கிற மசாலா எல்லாமே வந்து மட்டனில் நல்லா இறங்கணும். இப்போ பாருங்கள், மாஷால்லா இந்த ஸ்டேஜ் நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் உப்பு வந்து மட்டன் வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிட்டேன். அதனால் உப்பு வந்து பார்த்து போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சாலே போதும். ஏன்னா மட்டன் வந்து ஏற்கனவே நல்லா வெந்துடுச்சு. ரொம்ப குக் பண்ணோன்னாக்கா ரொம்ப குழஞ்சிரும் அப்புறம். இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே தணல்லையே வச்சிடலாம். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கிறேன். குழம்புக்கு இப்போ நம்ம கொஞ்சம் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சிடலாம். இப்போ நம்முடைய ரைஸை பாருங்கள், மாஷா அல்லாஹ் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்குது. இப்போ நம்முடைய குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டன் நல்லி குழம்புக்கு எப்பவுமே வந்து நல்ல ஒரு சூட்டபுளான ரைஸ் அப்படின்னாக்கா தேங்காய் பால் ரைஸ் தான். தாளிச்ச சோறுக்கும் நல்லாயிருக்கும் மாஷாலாம். அதே மாதிரி டிஃபன்னாக்கா இட்லி, இடியாப்பம், சப்பாத்தி இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து இந்த மாதிரி குழம்பு வந்து நல்லாயிருக்கும். ஒன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.